இதில் அண்ணாமலை என்னென்னா நோகாமல் நோன்பு கொண்டாடுறதுன்னு வாங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி என்னென்னா வந்து அண்ணாமலை ஏற்கனவே அங்கே வந்து இந்த மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய மக்களை ஈர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியை ஆட்டையை போடுறதுக்கு மாநில தலைவர் நீ தஞ்சாவூரில் போய் நிற்க வேண்டியதானே, திண்டுக்கல்ல நிற்கலாம், மா மச்சானுக்கு க செங்கச்சூளை வச்சிருக்க இடத்துல கரூரில் நிற்கலாம், இல்லை சொந்த ஊரில் நிற்கலாம், திருநெல்வேலியில், அதான் தமிழ்நாடு ஃபுல்லாக தான் நீ தான் ஆட்சிக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அங்கே போய் நிற்க வேண்டியதானே, எதுக்கு கோயம் கோயம்புத்தூருக்கு போகிற அப்படின்னா கோயம்புத்தூர் பணம் கொளிக்கக்கூடிய ஒரு ஊர். எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு ஒரு பெரிய வசூலை போட்டுடலாம் கோயம்புத்தூர் பொறுத்த.
அவர் கொங்கு மண்ணை சேர்ந்தவர்ல சொல்றாரு.
கொங்கு மண்ணுன்னா எங்கே இருக்குது?
கரூர் அவரு.
அதான் ஒரே மண் எல்லாமே. அப்புறம் அங்கே இருக்க மண் கலைஞர் ஒரு டைம் கேட்டார். என்ன இப்போ கலைஞர் ஒரு டைமு நான் இப்போ வேலூரில் காட்பாடியில் வந்து ஒரு அரசு நிகழ்ச்சி நடக்குது, எங்கே பார்த்தாலும் மண்ணின் மைந்தர்னு வாங்க.
ம் துரைமுருகன், எம்ஆர்கே பன்னீர்செல்வம்.
யார்? துரைமுருகன். அது அந்த முதல்ல அந்த மண்ணின் மைந்தர் கான்செப்ட் கொண்டு வந்தது துரைமுருகன் தான்.
வே ஆ சரி,
காட்பாடி அந்த பக்கம் போனீங்கன்னா எப்போவுமே ஒரு போஸ்ட் விட்டுருக்கு, மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே அப்படின்னு.
எங்க ஊருக்காரரு.
அப்புறம் வந்து கலைஞர் அந்த கவர்மெண்ட் கூட்டத்திலே பேசினார், என்னையா வர்ற வழியில் பூரா வந்து மண்ணின் மைந்தன் மண்ணு, நீ வந்து மண்ணின் மைந்தன், நாங்களாம் மண்ணாங்கட்டி மைந்தனா, போயா முதல்ல இந்த மாதிரி நக்கல் பண்ணார். அப்போ மண்ணின் மைந்தன்னா இப்போ எல்லாரும் தான் தமிழ்நாட்டில் இருக்க பூரா தான் மண்ணின் மைந்தன், நீ என்ன பெரிய மண்ணின் மைந்தன் அடிச்சுக்கிறேன்னு கலைஞர் ஒரு நக்கலாக பேசுவார்ல, அந்த மாதிரி பேசினார். நம்ம அங்கே இருந்த டைமில் இப்போ அந்த மாதிரி நீ என்ன ம என்ன கொங்கு மண்ணுன்னா கொங்கு மண்ணுன்றது தனியாக இருக்கா? அது எங்கேருந்து இருக்குது? எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் கொங்கு மண்ணுன்னு இருக்குது? சரி, கொங்கு மண் எல்லா இடத்துலையும் தானே இருக்குது. போய் தருமபுரியில் கொங்கு மண் தானே, அங்கே போய் நில்லு.
தருமபுரி, கிருஷ்ணகிரி வரும்.
சேலம் சேலமும் கொங்கு மண் தானே இருக்குது.
ஆமாம், சேலம் தான்.
ஈரோட்டில் கொங்கு மண்ணில் போய் நில்லு. எது கோயம்புத்தூர்?
சேலம், கிருஷ்ணகிரி அந்த இது வரையும் அவங்களுக்கு.
எது கோயம்புத்தூரில் இருக்க வந்தால் இழிச்சவாயனா?